நான் வந்து சொன்னேனே, என்ன மாட்டி விட்டுட்டியே. இப்ப இந்த ராங்கி எங்கிட்ட வருவா மல்லுக்கு? என்ன செருப்பால அடிக்கணும்.
நாலு முடி.
என்ன லட்சுமி? என்ன எதுக்கு இப்ப நீ என்ன அடிச்சா?
அந்த கலர் முடிட்டே எதுக்கு என்ன பத்தி ஊதுன?
ஆமா, ஒண்ணும் இல்லாம ஊதி தள்ளுறாங்க. நீ செய்ததானே நான் சொன்னேன். ஆ, எதுக்கு திரும்ப திரும்ப அடிச்சிட்டு இருக்கியா? லட்சுமி, எதுக்கு நீ அவளை அடிச்சிட்டு இருக்கியா?
இனி எவ கிட்டயாவது என்ன பத்தி புறம் பேசுனீங்க, வாயை கிழிச்சு தாச்சிருவேன்.
ஆமா, என்ன மட்டும் ஈஸியா அடிச்சிரு. உனக்கு முன்னாடி அந்த மாலை குடத்தை நீக்கி போட்டு பிடிச்சாலே அவளை அடிக்க முடியல. நான் தான் ஒரு இழிச்ச வாயன்னு கிடைச்சிருக்கேன்.
ஆனா நாலு முடி, நீ எல்லாம் ஒரு பெரிய பொம்பளைன்னு வெளில சொல்லிடாத. வயசு ஆகுது, இன்னும் மண்டையில அறிவு இல்லாம சின்ன பிள்ளை போல நடந்துக்கிறா. நேரத்துல நீ மாலாவை பத்தி பேசி சண்டை இழுத்து விடணுமா? இல்ல என்ன உனக்கு அவசியம் இருக்கு?
ஆமா, இவங்க பெரிய நல்லவங்க, யாரையும் எதுவுமே சொல்ல மாட்டீங்க. லட்சுமிக்கும் அவங்க மாமியாருக்கும் சண்டை வர வச்சது யாரு? நீங்க தானே பொருள் பேசி கொடுத்து சண்டை வர வச்சீங்க. எனக்கு எல்லாமே தெரியும்.
ஏன் நாலு முடி நாசமா போறவளே, என்ன பத்தி இப்படி சொல்றியே? வீட்ல தலைக்கு மேல வேலை, அதுவே எனக்கு சரியா இருக்கும். உன்னை போல வீடு வீடா போய் வாங்கி தின்னுட்டு பொருள் பேசிட்டா இருக்கேன், உன்னை போல கோல் முட்டிட்டா இருக்கேன். ஏன் சுபத்ரா சொல்றது என்ன குறை இருக்கு? எனக்கு என் மாமியாருக்கு சண்டை இழுத்து விடிய நீ தானே. இந்த நீ வா போன்னு மரியாதை இல்லாம பேசாத. உனக்கு உன் மாமியாருக்கு சண்டைனா அதை உன் வீட்டோட வச்சுக்கோ. உன் கூட்டு தெரிஞ்சிருக்கும், அதனால உன் மாமியார் உன்கிட்ட சண்டை போடியா? வீட்டான வீட்டுல பொம்பளை இருக்கவா, வீட்டு வேலையெல்லாம் செய்வா.